எரிக்கப்பட்ட ஜனாசாக்களுக்கு ஒரு வாக்குறுதி, முழுசா உயிரோட வச்சு எரிஞ்சு போட்டே அதுக்கு நஷ்ட ஈடு தருவேன் என்று சொல்லுகின்ற காலமும் வரும். ஒவ்வொரு ஊர்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னா பஸ் பஸ்ஸுகளாக மக்களை ஏற்றி கொண்டு போய் கால்நடைகளை ஏற்றி கொண்டு போற மாதிரி போய், அண்மையில என்னுடைய சொந்த ஊர்ல நடந்த ஜனாதிபதியுடைய தேர்தல் பிரச்சார கூட்டம். இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஒரு வாக்குறுதி வழங்கப்படுது. என்ன வாக்குறுதின்னு சொன்ன என்ன வாக்குறுதின்னு சொன்னா எரிக்கப்பட்ட ஜனாசாக்களுக்கு ஒரு வாக்குறுதி. இது இலவசங்களோ அல்லது வேறு விஷயங்களோ இல்லை, ஒரு வாக்குறுதி ஒரு சமூகத்துக்கு வைக்கப்படுது. எரிக்கப்பட்ட ஜனாசாக்களுக்கு நாங்கள் நஷ்ட ஈடு வழங்குவோம் என்று ஒரு விஷயம் நடக்குது. இந்த தேர்தல் மேடையில் ஜனாதிபதி குறித்த விஷயத்தை முன்வைக்கிற நேரத்தில் முன்னா அந்த ஜனாதிபதியினுடைய காலத்தில் அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சராக இருந்த ஒரு நபர் இருக்கிறார். அந்த காலத்தில் நீதி அமைச்சராக நிதி அமைச்சராக இருந்தவரெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க இதுக்கு கைதட்டுறாங்க, மக்கள் இதுக்கு கைதட்டுறாங்க. இதுல ஒரு வேடிக்கையான ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்றால், எவர் இந்த ஜனாசாக்கள் எரிக்கப்படவில்லை, ஜனாசா பெட்டிகள் தான் எரிக்கப்பட்டென்று சொன்னாரோ அவரும் இதுல இந்த வாக்குறுதிக்காக கைதட்டினது. இதை பார்த்து ரெண்டு விஷயங்களை அவர்த்த நான் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஒன்று, குறித்த அரசியல்வாதி தன்னுடைய கூற்றுல சொன்னது உண்மையாக இருந்திருந்தால் ஜனாதிபதியை ஸ்டாப் பண்ணி, நீங்க என்ன முட்டாள்தனமா கதைக்கிறீங்க, பொட்டி எரிச்சதுக்கு யாராச்சும் நஷ்டம் கொடுக்கணுமா அந்த நாட்டுல அப்படின்னு கேட்டிருக்கணும். அவரு கேட்கல. சரி, அவரு கேட்கல, மக்கள் இருக்கிறாங்க. மக்கள் என்ன செஞ்சிருக்கணும்? அவர் பேசக்குள்ள நில்லு பாப்பா, நீதானே போன முறை சொன்னா இப்படி ஜனாசா பெட்டி எரிஞ்சு இப்ப கம்பன்சேஷன் வாங்கி தாரேன்னு சொல்ல கைதட்டி அவருக்கு ஓட் கேட்கறியே என்ற ஒரு விஷயத்தை கேட்கல. எந்த அளவுக்குன்னு சொல், ஏன் நான் இந்த உதாரணத்தை எடுத்து சொல்றேன்டா, வாக்குறுதிக்கு சோறு என்று சொல்றதும் அரிசி என்று கொடுக்கறதும் எங்கட ஊர்களில் கொடுக்கப்படுற வாக்குறுதி லஞ்சங்கள், தேர்தல் லஞ்சங்கள், இதுகளை கொடுத்து அல்லது மக்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்று தருவோம். இளைஞர்களுக்கு குறிப்பாக நீங்க சொன்ன மாதிரி இன்றைக்கு தேர்தல் மேடைகளில் மட்டுமல்ல, போஸ்டர் ஒட்டி கொண்டு, போஸ்டர் ஒட்டுறது தவறு என்று சொல்ல வரல, போஸ்டர் மட்டும் ஒட்டுவதற்காக பயன்படுத்தப்படுவது தவறு என்று சொல்லுவார். இதுக்காகலாம் பயன்படுத்த கொண்டிருக்காங்க. இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த ஜனாசா எரிப்புன்ற விஷயத்தை எந்த அளவுக்கு மக்கள் இன்றைக்கு மறந்துருக்கிறாங்கன்றதுக்காண்டி சொல்றேன். எந்த அளவுக்கு மற ஒரு ஒரு ஜனாசா எரிக்கப்பட்டதுக்கு உல எல்லா முஸ்லீம்களும் அழுத சம்பவம் இருக்குது இந்த இலங்கையில.
அர்த்தமும் இருக்குது.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு இழப்பீடுதான் என்று சொல்லும் போது இந்த சம்பவம் நடக்குதுண்டா, இதை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த மக்கள் ஏன் என்ற ஒரு கேள்வி ஏன் கேட்க இல்லை? எல்லா இடத்துலையுமே ஏன் என்ற ஒரு கேள்வி, ஏன் என்ற ஒரு கேள்வி கேட்காத இடம் எல்லாத்திலையுமே இலகுவாக வாக்குறுதிகள் சொல்லும், இலகுவாக தேர்தல் லஞ்சம் போகும். ஆனா மக்களுடைய வாழ்க்கை தரம் ஒருபோதும் முன்னேறாது, இலகுவாக தவறுகள் நடக்கும்.
இலகுவாக தவறுகள் நடக்கும்.
எந்த ஒரு விஷயத்துல ஒரு மக்கள் உரிமை என்ற ஒரு விஷயத்துல மீறப்படுற நேரத்துல ஒரு ஒரு நாங்கள் ஒரு அரச காரியாலயத்துக்கு போறோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறோம், அங்க எங்கட வேலை டே லேட் ஆகுது, லஞ்சுக்கு போய்த்தார் ஊழியர் என்று சொல்லி நாலு மூணு மணி வரைக்கும் ஊழியர் இல்லாம அரச ஊழியர் இல்லாம இருக்கிறாருண்டா, சார் எப்ப வருவார், சார் எப்ப வருவார்னு நாங்க கெஞ்சாம நீங்க ஏன் வர இல்லைன்னு கேள்வி கேட்க வேண்டிய அந்த ஒரு சந்தர்ப்பம் பழைய சமூகங்கள் செய்யாம விட்டுக்கலாம். ஆனா இன்றைக்கு நவீனம் அடைஞ்ச இது எல்லா விடயங்களும் வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் கூட இன்றைக்கு நாங்க சேர் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை.
நான் சொல்ல வரேன், நீ கேள்வி கேட்கணும். ஸோ வாக்குறுதிகள் வழங்கப்பட்டதன் மூலமாக நாங்கள் இன்னும் இன்னும் இவர்களுக்கு வாக்களிக்க போனோம்னு சொன்னா, தேர்தல் ஜனாசா பெட்டிகள் எரிக்கப்பட்டன்னு மட்டும் அதுக்காக நஷ்ட ஈடு தர மாட்டாங்க. முழுசா உயிரோட வச்சு எரிஞ்சு போட்டே அதுக்கு நஷ்ட ஈடு தருவேன் என்று சொல்லுகின்ற காலமும் வரும். நாங்கள் இதுக்கு மேலேயும் நாங்கள் அமைதியாக இருந்தோம்டா. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, இந்த வாக்குறுதிகள் என்றது சாதாரணமாக மக்களுடைய செயல்ல. தேர்தல் காலங்களில் இப்போ இந்த காலங்களில் ஒவ்வொரு ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் பஸ்ஸுகளாக மக்களை ஏற்றி கொண்டு போய் கூட்டங்களாக, அதாவது இந்த கால்நடைகளை ஏற்றி கொண்டு போற மாதிரி போய் வெயில்ல போட்டு ரெண்டு மணிக்கு அவர் வருவார்னா ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு அவர் வருவார்னா மூணு மணிக்கு. என்ன வாக்குறுதி தெரியுமா? பெரிய ஒரு வாக்குறுதி இல்லாமல் அதுக்கு இல்லை. உங்களோட வாழ்க்கையில ஒரு உங்களோட வீட்டில் ஒரு ஆளுக்கு அரச வேலை தருவேன் என்ற வாக்குறுதியை கொடுத்தா கூட பரவாயில்ல, ஒரு பக்கெட் பேரிச்சம்பளம், ஒரு ஐந்து கிலோ அரிசி பேக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் காசு. இந்த வாக்கு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது.
தற்போது நடக்கிறதா?